டிஎன்பிஎஸ்சி நண்பர்களே, இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து தமிழில் சிக்ஸ்த்து டு டுவெல்த்து வரைக்கும் உள்ள இயற்பெயர் சிறப்பு பெயர் பார்க்க போகிறோம். அதில் ஃபஸ்ட்டு வீடியோவில் நம்ம டுவெண்ட்டி ஃபைவ் கொஸ்டின் பார்த்துருக்கோம். இப்போ நெக்ஸ்ட்டு வந்து டுவெண்ட்டி சிக்ஸ்லேருந்து பார்க்க போகிறோம். கண்ணியமிகு காயிதே மில்லத் அவர்கள் இயற்பெயர் என்ன? கண்ணியமிகு காயிதே மில்லத் அவர்கள் இயற்பெயர் என்ன? முகமது இஸ்மாயில். தாராபாரதியின் இயற்பெயர் என்னன்னு கேட்டிருக்காங்க. ராதாகிருஷ்ணன். தாராபாரதியின் இயற்பெயர் என்ன? ராதாகிருஷ்ணன். கவிமணி என்னும் பட்டம் பெற்றவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. தேசிக விநாயகனார். கவிமணி என்னும் பட்டம் பெற்றவர் தேசிக விநாயகனார். சிந்துக்கு தந்தை செந்தமிழ் தேனி புதிய அறம் பாட வந்த அறிஞன் மரம் பாட வந்த மறவன் என்றெல்லாம் பாரதிதாசன் யாரை புகழ்ந்துள்ளார்னா பாரதியார். தேர்ட்டி. செந்தமிழ் அந்தணர் என்னும் சிறப்பு பெயரால் அழைக்கப்படுபவர். செந்தமிழ் அந்தணர் என்னும் சிறப்பு பெயரால் அழைக்கப்படுபவர் யார்னா ரா இளங்குமரனார். இளங்குமரனார். தமிழகத்தின் வேர்ட்ஸ்வொர்த் என்று புகழப்படுபவர் யார்னா வாணிதாசன். தமிழகத்தின் வேர்ட்ஸ்வொர்த் என்று புகழப்படுபவர் யார்னா வாணிதாசன். அரங்கசாமி என்ற எத்திராசலு என்பது இவரதின் இயற்பெயராகும். வாணிதாசன். அரங்கசாமி என்ற எத்திராசலு என்பது இவரின் இயற்பெயராகும். வாணிதாசன். கவிஞரேறு, பாவலர்மணி முதலிய சிறப்பு பெயர்களை பெற்றவர் வாணிதாசன். கவிஞரேறு, பாவலர்மணி முதலிய சிறப்பு பெயர்களை பெற்றவர் வாணிதாசன். சுஜாதாவின் இயற்பெயர் என்ன? ரங்கராஜன். சுஜாதாவின் இயற்பெயர் என்ன? ரங்கராஜன். தமிழ்த்தென்றல் என்னும் சிறப்பு பெயரால் அழைக்கப்படுபவர் யார்னா திருவிக்கா. தமிழ்த்தென்றல் என்னும் சிறப்பு பெயரால் அழைக்கப்படுபவர் யார்? திருவிக்கா. நம்பியாரூரர், தம்பிரான் தோழர் என்னும் சிறப்பு பெயர்களால் அழைக்கப்படுபவர் சுந்தரர். நம்பியாரூரர், தம்பிரான் தோழர் என்னும் சிறப்பு பெயர்களால் அழைக்கப்படுபவர் சுந்தரர். குணங்குடி மஸ்தான் சாஹிபுவின் இயற்பெயர் சுல்தான் அப்துல் காதர். குணங்குடி மஸ்தான் சாஹிபுவின் இயற்பெயர் சுல்தான் அப்துல் காதர். காத்தவராயன் என்பது இவரது இயற்பெயராகும். அயோத்திதாசர். காத்தவராயன் என்பது இவரது இயற்பெயராகும். அயோத்திதாசர். சிறுகதை மன்னன் என்று போற்றப்படுபவர் யார்னா புதுமைப்பித்தன். சிறுகதை மன்னன் என்று போற்றப்படுபவர் யார்? புதுமைப்பித்தன். புதுமைப்பித்தன் இயற்பெயர் என்னன்னு கேட்டாங்கன்னா சோ விருத்தாச்சலம். நெக்ஸ்ட் கொஸ்டின் நாற்பத்தி ஒன்று பாருங்கள். இறையரசனின் இயற்பெயர் என்ன? இறையரசனின் இயற்பெயர் என்னன்னா சோ சேசுராசா. கோமகளின் இயற்பெயர் என்ன? ராஜலட்சுமி. கோமகளின் இயற்பெயர் என்ன? ராஜலட்சுமி.
மாதானுபங்கி என்னும் சிறப்பு பெயரால் அழைக்கப்படுபவர் யார்னா திருவள்ளுவர். மாதானுபங்கி என்னும் சிறப்பு பெயரால் அழைக்கப்படுபவர் யார்னா திருவள்ளுவர். இதர சிறப்பு பெயர் உண்டு. தேவர், நாயனார், முதற்பாவலர், தெய்வப்புலவர், நான்முகனார், பெருநாவலர், சென்னாப்போதர். நெக்ஸ்ட்டு கந்தர்வனின் இயற்பெயர் என்னன்னா நாகலிங்கம். கந்தர்வனின் இயற்பெயர் என்ன? நாகலிங்கம். தண்டமிழ் ஆசான் நானூற் புலவன் என்று சாத்தனாரை பாராட்டியவர் இளங்கோவடிகள். இளைய காலம் என்று அன்புடன் அழைக்கப்படும் அழைக்கப்படுபவர் யார்? மயில்சாமி அண்ணாதுரை. இளைய காலாம் சாரி இளைய கலாம் என்று அன்புடன் அழைக்கப்படுபவர் யார்னா மயில்சாமி அண்ணாதுரை. தென்னகத்து பெர்னாட்ஷா என்று அழைக்கப்படு அழைக்கப்படுபவர் யார்னா அண்ணா. தென்னகத்து பெர்னாட்ஷா என்று அழைக்கப்படுபவர் யார்னா அண்ணா. சூடி கொடுத்த சுடர்க்கொடி என அழைக்கப்பெற்றவர் ஆண்டாள். சூடி கொடுத்த சுடர்க்கொடி என அழைக்கப்பெற்றவர் ஆண்டாள். தெற்காசியாவின் சாக்ரடீஸ் என்னும் சிறப்பு பெயரால் அழைக்கப்படுவர் தந்தை பெரியார். தெற்காசியாவின் சாக்ரடீஸ் என்னும் சிறப்பு பெயரால் அழைக்கப்படுபவர் தந்தை பெரியார். இதர சிறப்பு பட்டப்பெயர் உண்டு. வைக்கம் வீரர், ஈரோட்டு சிங்கம், பகுத்தறிவு பகலவன், சுயமரியாதை சுடர், பெண்ணின பேர் முரசு சாரி பெண்ணின போர் முரசு, புத்துலக தொலைநோக்காளர். நெக்ஸ்ட் கொஸ்டின், பிசி, ரேவதி ஆகிய புனைப்பெயர்களின் படைப்புகளை எழுதியவர் நா. பிச்சமூர்த்தி. பிசி, ரேவதி ஆகிய புனைப்பெயர்களில் படைப்புகளை எழுதியவர் நா. பிச்சமூர்த்தி. நெக்ஸ்ட் வீடியோவில் மீதமுள்ள கொஸ்டினை பார்க்கலாம். Thank you.